ஏக இறைவனின் அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நமது பயணம் இருக்கட்டும். நண்பர்களே, திருக்குரான்ல அங்கங்க மலக்கத் ஐமானோ என்ற ஒரு வார்த்தையை நாம கவனிச்சிருப்போம். பொதுவா இந்த வார்த்தைக்கு அடிமைகள் அல்லது அடிமை பெண்கள்னு பல மொழியாக்கங்கள்ல அர்த்தம் கொடுத்திருப்பாங்க. இதனாலேயே ஒரு தவறான புரிதலும் நமக்குள்ள இருக்கு. ஆனா இதோட உண்மையான அர்த்தம் ரொம்ப ரொம்ப அழகானது. அது ஒரு உன்னதமான வாழ்வியல் பாடம். இத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அரபி மொழியில ஐமான் அப்படின்னா வலது பக்கம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா அதுக்கும் மேல நம்பகம் மற்றும் உடன்படிக்கைன்னு ஒரு ஆழமான அர்த்தம் பொதிஞ்சிருக்கு. இதை இன்னைக்கு நம்ம ஊர் பேச்சு வழக்கோட ஒப்பிட்டு பாருங்களேன். நாம ஒருத்தரை பத்தி சொல்லும்போது அவர் எனக்கு வலதுகை மாதிரிங்க அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்லையும் கூட he is my right hand அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னா அவர் எனக்கு அடிமைன்னு அர்த்தமா? இல்லல்ல, அவர் எனக்கு ரொம்ப நம்பிக்கையானவர், எனக்கு ரொம்ப நெருக்கமானவர், என் காரியங்கள்ல எனக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கிறவர். இதுதானே இதோட அர்த்தம். இந்த புரிதல் குர்ஆன் வசனங்கள்ல வலக்கரம் அப்படின்னு வர்ற இடங்கள்லையும் பொருந்தது தானே.
குரானோட 23வது அத்தியாயம் வசனங்கள் 5, 6 மற்றும் 70வது அத்தியாயம் வசனங்கள் 29, 30ல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்படுது. அதாவது இறை நம்பிக்கையாளர்கள் மற்றும் இறை தொடர்புடையவர்கள் தங்களோட கண்ணியத்தை பேணிக் கொள்வாங்க. அவங்க தங்களோட துணைகளிடம் மற்றும் வலக்கரம் சார்ந்த, அதாவது ஏற்கனவே சொன்னது போல உயரிய உடன்படிக்கையின் மூலம் ரொம்ப நெருக்கமானவங்க கிட்டையும் தவிர மற்றவங்க கிட்ட தங்களோட எல்லையை மீற மாட்டாங்கன்னு சொல்லுது. அந்த வசனங்கள்ல வர்ற ஃபுரூஜ் அப்படின்ற வார்த்தைக்கு நாம இங்க கண்ணியம் என்ற அர்த்தத்தை பயன்படுத்தி உள்ளோம். இதோட மொழியியல் ரீதியான மைய உணர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு திறப்பு அல்லது இடைவெளி கொண்டதுன்னு அர்த்தம். அதாவது ஒரு விஷயம் திறந்திருக்கும்போது அதற்கு பாதுகாப்பும் ஒரு விதமான கட்டுப்பாடும் தேவைப்படுது இல்லையா? அந்த ஓட்டைகளை சரி செய்து நம்மை கண்ணியமா பாதுகாத்துக்கிற ஒரு அழகான செயல்பாட்டை அதை தொடர்ந்து வர்ற ஹாஃபிலூன் அப்படின்ற சொல் நமக்கு உணர்த்துது. இங்க நாம குரானோட 39வது அத்தியாயம் 18வது வசனத்தையும் கொஞ்சம் மனசுல நிறுத்தணும். ஏன்னா ஒரு விஷயம் சொல்லப்படும்போது அதற்கு பலவிதமான புரிதல்கள், அதாவது இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இருக்க வாய்ப்புண்டு. அப்படி பல புரிதல்கள் வரும்போது அதுல எது ரொம்ப சிறப்பானதோ, எது இப்ப உள்ள சூழலுக்கு நியாயமாக இருக்குதோ அந்த புரிதலை தேர்ந்தெடுத்து எடுத்துக்கிறது தான் ஒரு உயர்ந்த பண்பு. இப்படி எதிலும் சிறந்ததை நாடி செல்பவர்களுக்குத்தான் இறைவனின் வழிகாட்டுதல் முழுமையாகவும் நிறைவாகவும், அதாவது நிரப்பமா கிடைக்குதுன்னு குர்ஆன் நமக்கு வழிகாட்டுது. அந்த சிறப்பான புரிதலோடு இந்த ஃபுரூஜ் வார்த்தையை கவனிச்சோன்னா நம்மளோட எண்ணம், பேச்சு, நடத்தை, ஆடை இதுல எல்லாம் தேவையற்ற ஓட்டைகள் விழுந்திடாம ஒரு கட்டுப்பாட்டோட இருக்கிறவங்க தான் இறை நம்பிக்கையாளர்கள் மற்றும் இறை தொடர்புடையவர்கள்னு புரிய வருது.
ஆனா இந்த கட்டுப்பாட்டுல சில இடங்கள்ல அழகான தளர்வுகள் உண்டு.
திருமண துணைகளிடம் இந்த விஷயத்துல சில தளர்வுகள் இருக்கும். அதேபோல ஏற்கனவே சொன்னது போல உயரிய உடன்படிக்கையின் மூலம் நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்ககிட்டயும், அதாவது வலக்கரம் சார்ந்தவர்கள்கிட்டயும் சில தளர்வுகள் இருக்கும். இடத்திற்கு தகுந்த மாதிரி நம்ம கிட்ட கட்டுப்பாடுகளும் தளர்வுகளும் மாறும். நண்பர்களே, யோசிச்சு பாருங்க. இந்த நெறிகளை நாம நேத்து இன்னைக்கு கத்துக்கல. நம்ம சிறு வயதிலிருந்து சிறுக சிறுக நம்ம பெற்றோர் மூலமாகவும் சூழல் மூலமாகவும் கத்துக்கிட்டு வர்றோம். நாம வீட்ல உள்ளவங்க கிட்டையும் ரொம்ப நெருக்கமான சொந்தங்க கிட்டையும் எவ்வளவு கேலி கிண்டலா பேசுவோம். சில நேரங்கள்ல உரிமையில ஒருத்தர ஒருத்தர் கிண்டல் பண்ணிப்போம். ஆனா அதே மாதிரி எல்லாரிடமும் பேசிட முடியுமா? மாட்டோம்ல. வெளியாட்கள் கிட்டையும் பொது இடங்கள்லையும் நாம எவ்வளவு கண்ணியமா நடந்துக்கிறோம். வீட்டுக்குள்ள பேசுற மாதிரி வெளியே பேசக்கூடாது அப்படிங்கிற இந்த ஒரு ஒழுக்கத்தை நாம முறையா உணர்ந்தறிந்து பேணி வர்றதுதான் இறை நம்பிக்கையாளர்களோட மிக முக்கியமான பண்புன்னு குர்ஆன் சொல்லுது. இப்படி நமக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலான அந்த இடைவெளிய, அதாவது பவுண்டரிஸ சரியா புரிஞ்சு நடந்துக்கிறது தான் ஒரு பண்பட்ட வாழ்வு. அதே மாதிரி தான் ஆடை விஷயமும். வீட்டுக்குள்ள ரொம்ப நெருக்கமானவங்க மத்தியில நாம சாதாரண கேஷுவல் ட்ரெஸ்ல இருப்போம். ஆனா ஒரு வெளியாள் வரும்போது முறையான ஆடைய, ஃபார்மல் ட்ரெஸ்ஸ அணிஞ்சுப்போம். சுருக்கமா சொன்னா மலக் அத் ஐமானோ, அதாவது வலக்கரத்திற்கு உரியவன்னு சொல்வது அடிமைத்தனம் கிடையாது. அது ஒரு உயரிய பந்தம். நம்மோட கைகோர்த்து நிக்கிறவங்க கிட்ட நாம எப்படி நடந்துக்கணும்னு சொல்ற ஒரு ஒழுக்க முறைதான் அது.
நண்பர்களே, இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நமக்கு ஒருத்தர்கிட்ட அதிக உரிமை இருக்குங்கிறதுக்காக அந்த உரிமையை நாம தப்பா பயன்படுத்திடக்கூடாது, அட்வான்டேஜ் எடுக்கக்கூடாது. நமக்குத்தான் அவங்க ரொம்ப நெருக்கமானவங்களாச்சே, என்ன சொன்னாலும் ஏத்துக்குவாங்க அப்படின்னு நினைச்சு வரம்பு மீறி பேசுறதோ இல்ல அவங்களோட சுயமரியாதைய காயப்படுத்துறதோ கண்டிப்பா தப்புதானே. எந்த உறவா இருந்தாலும் அதுல ஒரு நிதானமும் கண்ணியமும் இருக்கணும்னு குர்ஆன் நெடுகிலும் வலியுறுத்தப்படுது. ஆனா நண்பர்களே, இதையெல்லாம் மீறி சில நேரங்கள்ல நம்ம கட்டுப்பாட்டை மீறி வார்த்தைகள் தவறா வெளிப்பட்டுடுது. கோபத்திலேயோ அல்லது அவசரத்திலேயோ நாம விடுற அந்த வார்த்தைகள் நமக்கு நெருக்கமானவங்களோட மனச ஆழமா காயம் பண்ணிடுது. அதன் விளைவா உறவுகளுக்குள்ள ஒரு கசப்பும் பெரிய மன அழுத்தமும் உருவாகுது பாருங்க. அது நமக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுக்கும். அவசரப்பட்டு பேசிட்டோமேன்னு நம்ம மனசு துடிக்கும் பாருங்க. அந்த வலியே ஒரு படிப்பினைதான். ஆனா இதோட எல்லாமே முடிஞ்சு போறதில்ல. அந்த தவறுகள்ல இருந்து நாம பாடம் கத்துக்கிட்டு இனிமே இப்படி நடக்கக்கூடாதுன்னு நம்மள நாம சீர்படுத்திக்கிட்டு வரும்போது நம்ம பேச்சுல ஒரு நிதானமும் கண்ணியமும் படிப்படியா பிறக்கும்.
அப்படி நாம சீர்படும்போது நம்மனால ஏற்பட்ட அந்த விரிசல்கள் மெல்ல மெல்ல மறைய ஆரம்பிக்கும். கசப்பு மறைஞ்சு அங்க மறுபடியும் அன்பு துளிர்விடும். அதனால வலக்கரம்னு சொல்லப்படுற அந்த ஆழமான நம்பிக்கைக்குரிய உறவுகள் கிட்டயும் சரி, மத்தவங்க கிட்டயும் சரி, நாம பேசுற ஒவ்வொரு சொல்லும் அன்பையும் கண்ணியத்தையும் வளர்க்கிற மாதிரி அமையட்டுமாக.
இந்த இடத்துல அத்தியாயம் 17 வசனம் 53 நினைவுபடுத்திக் கொள்வோம். எனது சேவகர்களிடம் கூறவும், எது நன்மையோ அதையே அவர்கள் கூறட்டும். நிச்சயமாக தீயோன் அவர்களிடையே தூண்டுவான். நிச்சயமாக தீயோன் மனிதத்திற்கு பகிரங்கமான எதிரியாக இருக்கின்றான். இறைவன் இங்க என்ன சொல்றான்னா, என்னுடைய சேவகர்களிடம் சொல்லுங்கள், அவர்கள் பேசும்போது எது மிக அழகானது மற்றும் நன்மையானதோ அதையே அவர்கள் பேசட்டும் அப்படின்னு வழிகாட்டுறான். ஏன்னா நாம வரம்பு மீறி பேசுற அந்த ஒரு சின்ன இடைவெளியை பயன்படுத்தி தீயோன் சாத்தான் நமக்குள்ள பகைமையை தூண்டிவிடுவான். நிச்சயமா அவன் மனித இனத்துக்கே ஒரு பகிரங்கமான எதிரியா இருக்கான். நாம உரிமையில பேசுறதா நினைச்சுக்கிட்டு விடுற சின்ன கசப்பான வார்த்தை கூட மனசுக்குள்ள பெரிய விரிசலை உண்டாக்கிடும். அந்த விரிசல்ல சாத்தானிய எண்ணங்கள் புகுந்து குரோதத்தை வளர்க்க ஆரம்பிச்சிடும். அதனால எந்த சூழ்நிலையிலும் நன்மையால சொற்களை பேசுறது தான் நம்ம உறவுகளுக்கும் நம்ம நிம்மதிக்கும் நல்லது. இது இன்னும் ஆழமா புரிஞ்சிக்க அத்தியாயம் 41 வசனங்கள் 34, 35, 36 கவனிங்க. அங்கு இறைவன் ஒரு அற்புதமான வாழ்வியல் பாடத்தை சொல்றான். நன்மையும் தீமையும் சமமாகாது, நல்லதைக் கொண்டு தீமையை தடுத்துக்கங்க. இத நம்ம வாழ்க்கையோட பொருத்தி பார்த்தா, நம்மளோட பலவீனத்தால, அவசரத்தால அல்லது கவனக்குறைவால நாம செய்யற தவறுகளை கவனிக்காம விட்டா அதன் பின்விளைவுகள் ரொம்ப பெருசாயிட்டே போகும். அப்படி அந்த தவறுகள் மேலும் பெரிதாகி விரிசலை உண்டாக்காம நம்மை நாமே சீர் செய்து கொள்றது அவசியம். நமது இந்த சீரமைப்பும் பக்குவமான அணுகுமுறையும் அந்த இக்கட்டான சூழலையே மாற்றிவிடும். சிதைந்த சூழல் மீண்டும் நட்பின் வடிவில் கூடி வரும். அப்படி நாம மாறும்போது நமக்கும் மற்றவர்களுக்கும் இடையே இருந்த அந்த பகைமை மறைஞ்சு அவர்கள் நமக்கு ஒரு வலக்கரம் போன்ற நெருங்கிய நண்பராகவே மாறிடுவாங்க. ஆனா இப்படிப்பட்ட பக்குவம் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. யாருக்கு நிதானம் நற்பேறு இருக்கோ அவங்களுக்கு தான் இது வாய்க்கும். ஒருவேளை தீயோன் நம்ம மனசுல பகைமையை தூண்ட முயற்சி செஞ்சா உடனே மனதார இறைவனிடம் பாதுகாப்பை வேண்டுங்கள் என்பதையும் நினைவூட்டுறான். ஏன்னா தீமையை தீமையால வெல்ல முடியாது, நிதானத்திலேயும் சீர்பாட்டிலேயும் தான் வெல்ல முடியும்.
உண்மையை சொல்லப்போனா இதோட அனுபவங்களை நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல கடந்து வந்திருப்போம். நாம செஞ்ச தப்புக்காக வருந்தி நம்மள நாமே சீர்படுத்திக்கிட்டு அன்ப பகிரும்போது ஒரு நிம்மதி கிடைக்கும் பாருங்க. அந்த அனுபவமே ஒரு பெரிய அத்தாட்சி தான்.
அதுதான் நம்மள படைச்ச இறைவன் நமக்குள்ள ஏற்படுத்துற ஒரு உன்னதமான வாக்குறுதி. அதாவது இந்த அழகான வாழ்வியல் நெறியை உணர்ந்து நாம பண்பட்ட மனிதர்களா சீர்படும்போது நம்ம வாழ்க்கை நிச்சயமா அருளும் அமைதியும் நிறைந்ததா அமையும் என்பதுதான் அந்த வாக்குறுதி. நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆழமான விஷயங்களை சுருக்கமா ஒரு முறை பார்ப்போம். நம்பிக்கையின் அடிப்படையில நம்மோடு பிணைக்கப்பட்ட நெருக்கமான உறவுகளைத்தான் குர்ஆன் வலக்கரம்னு ரொம்ப உயர்வா பேசுது. பொதுவா நம்ம பேச்சு, எண்ணம், நடத்தை இதுல ஏற்படக்கூடிய பலவீனங்களை, அதாவது ஓட்டைகளை ஃபுரூஜி என்கிற வார்த்தை குறிக்குது. அந்த பலவீனங்களை சரி செய்து நம்மை கண்ணியமா பாதுகாத்துக்கிற அந்த அழகான செயல்பாட்டைத்தான் ஹாஃபிலூன் நமக்கு உணர்த்துது. ஒரு விஷயத்துல பல புரிதல்கள் இருந்தாலும் அதுல இருக்கிற நல்லது மட்டும் எடுத்துக்கிறது தான் ஒரு உயர்ந்த பண்பு. வீட்டுக்குள்ள நாம எடுத்துக்கிற சில தளர்வுகளையும் உரிமைகளையும் அப்படியே பொதுவெளியில் காட்டாம இடத்திற்கு தகுந்த கண்ணியத்தை பேணுவதுதான் ஒரு முதிர்ச்சியான வாழ்வு. நம்ம கவனக்குறைவால சில தவறுகள் நடந்தாலும் அதை உணர்ந்து திருத்திக்கிட்டா அந்த தீய சூழலையே மாத்திட முடியும். கசப்புகள் விலகி மீண்டும் அங்கே நட்பு மலரும். தவறுகளை உணர்ந்து நம்மை நாமே சீர்படுத்திக்கிட்டு அன்ப பகிரும்போது ஒரு நிம்மதி கிடைக்குமே, அந்த மாற்றமே இறைவனின் அத்தாட்சி. இந்த நெறிய புரிஞ்சுகிட்டு நாம பண்பட்ட மனிதர்களா வாழும்போது வாழ்க்கை அருளும் அமைதியும் நிறைந்ததா மாறும். அந்த உன்னதமான பயணத்தை நோக்கி நாம் தொடர்வோம். இப்படிப்பட்ட ஒரு அமைதியான அழகான வாழ்வியல்ல நம்ம வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் சிறக்க அந்த எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லாருக்கும் அருள் புரிவானாக.